ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 5. தேவகண்டம். அதில் 5. வள்ளி திருமணம். அதன் தொடர்ச்சி. சுப்பிரமணியர் அந்த மலையில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து மகாதேவனை பூஜித்து வணங்கி அவருடைய அருளைப் பெற்றார். பிறகு அவர் தம் மனைவியான வள்ளியோடு திவ்யமான விமானத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு ஸ்கந்தகிரியை அடைந்தார். அங்கே தம் மாளிகையில் தம்மை எதிர்கொண்டு வரவேற்ற தேவசேனையை அவர் ஆசி கூறி அருள் வழங்கினார். அப்போது வள்ளியும் அந்த தேவசேனையை நமஸ்கரித்தாள். தேவசேனை அவளை நோக்கி, நீ எனக்கொரு நல்ல துணையாக வந்து சேர்ந்தாய் என்று கூறி அவளை கட்டித் தழுவிக் கொண்டாள். தம் திவ்யமான சிம்மாசனத்தின் மீது இரு புறமும் இரு மனைவியர்களோடு அமர்ந்து கொண்ட ஸ்ரீ முருகப் பெருமானை நோக்கி தேவசேனை, சுவாமி, இந்த வள்ளியை பற்றிய வரலாறு முழுவதையும் எனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். அதற்கு சண்முகர், தேவி, நீங்கள் இருவரும் முன்பொரு சமயம் மகாவிஷ்ணுவின் அருமை புத்திரிகளாக பிறந்து வளர்ந்தீர்கள். அப்போது என்னையே மணந்து கொள்ள விரும்பிய நீங்கள் இருவரும் என்னை குறித்து கடுந்தவத்தில் ஈடுபட்டீர்கள். உங்கள் தவத்தைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த நான் வள்ளி தேவியை பூலோகத்திலும் உன்னை இந்திரனிடத்திலும் பிறக்கும்படியாகச் செய்தேன். நீங்களும் அவ்வாறே பிறந்து வளர்ந்தீர்கள். இந்திரனின் பெண்ணாகத் தோன்றிய உன்னை நான் விதிமுறைப்படி முதலில் திருமணம் புரிந்து கொண்டேன். இந்த வள்ளியோ முன்பொரு சமயம் அக்னியில் தன் தேகத்தை தியாகம் செய்து பிறகு சூஷ்ம சரீரத்தை பெற்று காஞ்சி தலத்திற்கு அருகிலுள்ள லவலி என்னும் அழகான மலையின் மீது அமர்ந்து கொண்டு என்னை குறித்து கடுந்தவம் செய்து கொண்டிருந்தாள். அப்போது மகாவிஷ்ணு கண்வ முனிவரின் சாபத்தினால் சிவமுனி என்னும் ஒரு முனிவராக மாறி அங்குள்ள ஒரு வனத்தில் நதிக்கரையில் தங்கியிருந்து கடுந்தவத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது திருமகளான லக்ஷ்மி தேவி ஓர் அழகிய பெண்மானின் உருவத்தில் அங்கு வந்தாள். அந்த மானைக் கண்டு காமவசப்பட்ட முனிவர் மோக பரவசமானார். அதன் பயனாக அந்த மானிடமிருந்து இந்த வள்ளி தோன்றி அங்குள்ள லவலி என்னும் வள்ளிக் கொடியின் புதரில் பிறந்தாள். அப்போது உபேந்திரன் கண்வ முனிவரின் சாபத்தினால் வேடர் குலத்தில் பிறந்தார். புத்திர பேறில்லாத அந்த வேடன் வள்ளியை புதரின் மத்தியிலிருந்து கண்டெடுத்து தன் மனைவியிடம் கொடுத்து அன்போடு வளர்த்து வரலானான். இதுதான் இந்த வள்ளியை பற்றிய வரலாறு. இவளை சாஸ்திர முறைப்படி நான் திருமணம் புரிந்து கொண்டு ஸ்ரீ பரிபூர்ணம், அதாவது திருத்தணி மலையில் இவளோடு சில காலம் உல்லாசமாக தங்கியிருந்துவிட்டு இப்போது உன்னை நாடி உன் இருப்பிடத்திற்கு திரும்பி வந்தேன் என்று கூறி முடித்தார். அவற்றைக் கேட்ட தேவசேனை அகமிக மகிழ்ந்தவளாக, தேவதேவனே, வெவ்வேறு இடங்களில் பிறந்திருந்த எங்களை இப்போது ஒன்று சேர்த்து வைத்து விட்டீர்கள் என்று கூறினாள். உடனே வள்ளி தேவி, அக்கா, என்னை இன்று முதல் நீங்கள்தான் ஆதரித்து வரவேண்டும் என்று கூறி வணங்கினாள். தேவசேனையும் அவளை கட்டியணைத்து கொண்டு தன் அன்பு பெருக்கை வெளிப்படுத்தினாள். அதன் பிறகு அவ்விரு தேவிகளும் சண்முகரின் இரு பக்கங்களிலும் அமர்ந்து கொண்டு சகல விஷயங்களைப் பற்றி பேசி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போது கந்த பெருமானின் கட்டளைப்படியே அவருடைய மயில், கோழி, ரதம், ஆடு, வேலாயுதம், விமானம் ஆகிய அனைத்தும் ஸ்கந்தகிரியிலிருந்து வந்து சேர்ந்தன. இவ்வாறாக தம் இரு மனைவியர்களோடும் வீரர்கள், சேனை தலைவர்கள், பூதர்கள் ஆகியவர்களால் செய்யப்பட்ட உபசாரங்களை ஏற்ற வண்ணம் ஸ்ரீ கந்த பெருமான் தம் திவ்ய சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.